இன்னைக்கு இலங்கையில அழகான காலை பொழுதுல நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வில்பட் நேஷனல் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம்.
முதல்ல பட்டீங்க.
அவர் மரத்தோடி
Stop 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 stop
அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, அங்க பாருண்ணா, ஆ அங்க பாருண்ணா.
stop stop.
ஐயோ, எப்பா ஒட்டிக்குதுடா சாமியா.
இலங்கையிலேயே பெரிய நேஷ்னல் பார்க்னா வில்பட்டு நேஷ்னல் பார்க் தாங்க.
இப்ப இல்ல யோ, இப்ப இல்ல.
துப்பாக்கி இல்லையே. ஆக்ஷன்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
இன்னைக்கு இலங்கையில அழகான காலை பொழுதுல நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னாக்கா வில்பட் நேஷனல் பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி லவர் பார்க்லாம் கிடையாது, ஒன்லி அனிமல்ஸ் பார்க் மட்டும்.
அலிமஷா
அனிமல்ஸ் அதாவது வனவிலங்குகள் குடும்பமா காதலரா வாழ்கின்ற ஒரு பார்க் இது.
பகுதி
நம்ம இலங்கையில் வடகிழக்கு கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்க ஒரு வனவிலங்கு சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு தேசிய பூங்காவாக அறிவிச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தேசிய பூங்காவாக அறிவிச்சுக்கிறாங்க. ஆனால் இது வந்து உருவாக்கின ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு. அப்போ வனவிலங்கு சரணாலயம் மட்டும்தான் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம வனவிலங்குகளை நேர்லேயே கண் கண்டு கழிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம்ன்றாங்க. கிட்டத்தட்ட உள்ளே வந்து நம்ம ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான், சஃபாரி. ஸோ அந்த மாதிரி இவங்களே வண்டி ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. ஜீப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஹம்பர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு நம்ம வனவிலங்குகளை எந்த ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு நல்ல கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. வண்டியில் நம்ம பாட்டு போடக்கூடாது, அங்கங்கே இறங்கக்கூடாது, உணவுகளை வந்து மிருகங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. முக்கியமாக இங்கே வந்து குரங்குகள் தாக்குதல் அதிகமாக இருக்குமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம
நீ பாக்குறியா இல்லையா, அது நம்மள பார்க்காத இருந்தா சரிதான்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம எங்கேயும் இறங்காமல் இருக்கணுன்றாங்க. ஸோ நமக்கு வனவிலங்கு இருக்கிற இடத்துக்கே நம்ம போய் பார்க்குற மாதிரி ஒரு பெரிய பெரிய அளவில் ஒரு வனவிலங்கு சரணாலயம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வன சரணாலயம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு சதுர அடியில் அமைஞ்சிருக்கிற மிகப்பெரிய சரணாலயன்றாங்க இலங்கையில். அதுவும் இது வந்து ஒரு கடலை ஒட்டி அமைஞ்சிருக்கிற ஒரு சரணாலயன்றாங்க. இன்னும் ஒன்று, இந்த இடத்துல இயற்கையாக இயற்கையாக அமைஞ்சிருக்க நீர்த்தேக்கங்கள். ஸோ அந்த இடத்துல தான் மிருகங்கள் நம்ம அதிகமாக பார்க்கலான்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வனவிலங்கு சரணாலயத்தை தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இதுக்கான டைமிங், நம்ம உள்ளே போகிற சஃபாரி டைமிங் மட்டுமே நாலு மணி நேரம் எடுக்கும்னு இருக்காங்க. ஸோ நமக்கு லக்கு இருந்தால் அருகாமையில் நம்ம சிறுத்தைகளோ புலிகளையோ யானைகளோ அதிக அளவில் பார்க்கக்கூடிய ஒரே இடம் இலங்கையில் இந்த ஒரு இடம் தான்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேசிய வனவிலங்கு சரணாலயம் வில்பட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஐயா சொன்ன மாதிரி தான், நீங்கள் மேலே உட்காந்துருந்தீங்கன்னா கண் குளிர பார்த்துக்கலாம், கீழே இருக்கிறீங்கன்னா மிருகங்களுக்கு இரையாகலாம்.
தான் பார்க்குறவங்க யாரும் வரப்போகிறது இல்லை, நம்ம தான் பார்க்க போகிறோம். நம்ம பா
இந்த நேரத்தில் ஒன்று தெரிவிச்சுக்கிறேடா, நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் நல்ல ஒரு பெரிய லவ்வர்ஸ் பார்க்காக ஒரு பார்க் ஒன்று கட்டணும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பில் ஆறு பேர் பயணம் பண்ண போகிறோம். பன்னெண்டாயிரம் ரூபாய் இலங்கை பணத்துக்கு. ஜீப்பில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் போகிற சஃபாரியும் இருக்குது, ஆறு பேர் போகிற சஃபாரியும் இருக்குது. நீங்கள் பொதுவாக நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு வண்டிக்கு. இது போக என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு வெளிநாட்டவருக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா என்னமோ வாங்குறாங்களாம் ஒரு ஆளுக்கு. இங்கே லோக்கலில் உள்ளவங்களுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட். உள்ளே போகிறவங்கெல்லாம் மாஸ்க் போட்டு தான் உள்ளே போனாங்களாம்.
ஏன் மிருகம் நக்கிடுமா?
இல்லைங்க, உங்களோட சுவாச காற்று மிருகத்துக்கு ஒத்துக்காது,
கேட்டுக்கினியா?
அவ்வளோ விஷம்.
ஏன்ட்டு சொல்லலை, உங்கள்கிட்ட தான் சொன்னாங்க. நான் அதனுடைய இனம் ஐயா.
வில்பட்டு அந்த பார்க்கை சுற்றி பார்க்கலான்ட்டு இப்போதான் ரேட்டு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
என்ன சாதனம் பார்க்குன்றாரு?
ம், தேசிய பூங்காயா?
ஐயா நீங்கள் வேறங்க ஐயா, இப்படி தாங்க ஐயா பில்டப் கொடுக்காதீங்க.
சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை.
நான் எங்கள் ஊர் வண்டலூர் ஜூவில் போனால் பார்க்காத மிருகங்க கிடையாதுங்க.
அது அது வந்து அதை அடைச்சி வச்சுருப்பாங்க, நம்மளை வெளியில் விட்டுருப்பாங்க.
அப்புறம் எதுக்கு இங்கே வந்தீங்க?
இப்போ நம்மளை அடைச்சி வச்சுருப்பாங்க, அவங்களாம் வெளியில் இருப்பாங்க.
ம்,
ஐயோ அந்த மாதிரி அடைச்ச மாதிரி வண்டியெல்லாம் இல்லைங்க, ஓப்பனில் தான் இருக்குது.
நல்லா ஹைட்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Let's go, come on.
ஆ பெரியவரே வாங்க, நீங்களும் பின்பக்கம் போய் உட்காந்து.
ஓ, பின்னாடி பாதை இருக்கா?
இப்போ இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நம்ம பயணம் ஆரம்பிச்சாச்சு. இந்த வண்டியில் எட்டு பேர்கிட்ட போகலாம். இதில் ஆனால் ரெண்டு ரெண்டு பேர் போனோம்னா இந்த சைடும் பார்த்துக்கலாம், இந்த சைடும் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. குழந்தைங்க வந்தாங்கன்னா முன்னாடி சேஃப்டியாக கண்ணாடி உள்ள கூட வச்சு கூட்டு போவாங்க.
கிளாஸோட
பார்த்தாலே பயமா இருக்குது. வில்பத்து தேசிய பூங்கா.
வில்பத்து தேசிய பூங்கா. அங்கிள் என்ட்ரி போட்டாரு.
எனக்கு க்ளோஸாக கொஞ்சம் காற்று பட்டாலே தூக்கம் வந்துடும். இது ஃபுல் ஓப்பனில் இருக்கு, தூங்கிட போகிறான்னு இல்லை, நடந்துட போகுதுன்னு.
தூங்குறதுக்கு தான் வந்தீங்களா?
இந்த மிருகங்களை பார்க்க போற மாதிரி தெரியல, நம்ம ஊர் ஆற்றுக்கு மண் அடிக்க போற மாதிரி இருக்குதா? ஒரே நீட்டா ஆற்றுக்கு தான் போகுது.
துப்பாக்கிலாம் வச்சிருக்காங்களா?
இந்த துப்பாக்கி படம் தான் பார்த்துருப்பாங்களா அவங்க? அவர் சேஃபா உள்ள உட்காந்துருக்காரு, அவர் எப்படி நம்மளை காப்பாற்றுவாரு?
டிஸ்கவரி சேனல்ல இந்த மாதிரி போவாங்க. போகும்போது முன்னாடி டிரைவர் வந்து ஓப்பனை பட்டுன்னு ஏதாச்சும் ஒரு மிருகம் வந்தவொடனே இறங்குற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வண்டியில பார்த்தீங்கன்னு வைங்களேன், சுத்தி அவர் கண்ணாடிக்குள்ள இருக்கிறாரு, நம்ம கண்ணாடி வெளியில இருக்கோம்.
இந்த மாதிரி ஏதோ மயில் மயில் மயில்.
இதோட பயணம் தூரம் பார்த்தீங்கன்னா போயிட்டு வர்றதுக்கு நாலு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பார்க்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா போகிறதே வந்து நடந்து போனால் நாலு மணி நேரம் போதே யோசிக்கலாம். இவங்க வண்டியில போயிட்டே நாலு மணி நேரம் சுற்றி காட்டுறாங்க. இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி இந்த மாதிரி தான் எங்கே போகிறோமோ அங்கே வந்து வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டுட்டே இருப்பார். முந்தா நேற்று ஒரு ஸ்டே நம்ம ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கேருந்து ஸ்டேட்டஸ் போடும்போது பேர் போட்டிருந்தாருங்க, ஐஎம் மீன் குழம்புன்னு.
அதான் ஐயம் கொழும்புன்னு வைக்கிறதுக்கு ஐர மீன் குழம்புன்னு வச்சுட்டாங்க.
இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபோனை நோண்டாமல் அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே வரணும். ஏன்னா எந்த இடத்துல எந்த மிருகம் நம்ம கண்ணுக்கு மாட்டும் தெரியாது. ஸோ நீங்கள் ஃபோனை நோண்டுறத விட இயற்கை அழகை ரசிச்சுட்டு வரலாம்.
ஏன்னா அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகும், அவ்வளோ ஒரு ஆக்ஷன் திகில் திகில் இருக்கு.
இந்த பயணத்துல இவங்க வந்து வண்டியோட கிலோமீட்டர் வேகத்துக்கு லிமிட் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வே வேகத்துக்கு மேல வண்டியை நம்ம ஓட்டக்கூடாது. அதே மாதிரி நம்ம போற பாதையில ஊர்வனைகள் அதிகமா இருக்கும்னு இருக்காங்க. ஸோ நம்ம ஊர்வனைகள்
ஊர்னா ஊர் வேணீங்கன்னா
ஊர் வேணும்னா நீ வம்பளுக்கிறீல்ல, ஊரில் போய் வம்பளுத்துட்டு வந்துடுறீங்களா? அதுதான்
ஓ நம்மள வந்து வம்பு வைக்குமா? ஒன்றரை கிலோமீட்டர் வந்துட்டு ஒன்றும் இல்லைனா
வந்து இயற்கையை ரசிடா.
அவர் அவர் சேனலை டெவலப் பண்றாருங்க.
இருக்கேனா?
இலங்கைக்கு வந்து ஃபோன்லேயே இருந்தா என்னடா அர்த்தம்?
ஐயா, அவர் அவர் சேனலை டெவலப் பண்றாரு ஐயா.
நம்ம கனவு தொடர்ந்து துட்டு இதே மாதிரி தானே. நம்ம எல்லாம் டிக்கெட் வாங்குறது இல்லாங்க, இவங்க டிக்கெட் வாங்குறாங்க, அவ்வளோதான்டா. அந்த ஜீப்பு வேகமாக வருதுன்னா பின்னாடி யானைங்களை துரத்துதோ. ஐயா நான் வேற என்ன கல்யாணம் பண்ணல ஐயா.
ஓப்பன் ஜிப்பா.
ஆளே இல்லாம வருது.
உள்ள உள்ள இருந்து ஜீப்பு வருது வசனம் ஏத்தின்னு போன ஆளை காணோம், உள்ள ஏற போட்டு வராங்களா?
என்னய்யா முதல்ல எடுத்தோடனே முதல்ல பட்டீங்க.
இதுல இருக்குது, ஆமையும் இருக்குதுடா.
பக்கத்துலேயே கூப்பிடுதுப்பா. சென்றா இறங்குறியா?
ஆ அடாடாடாடாடா. இந்த பக்கம் முதலே பார்த்துருந்து இந்த இந்த பக்கம் வந்து இப்போ யானை கை கொடுக்க போகுது பார்த்துட்டே இருக்கு.
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வந்து என்னன்னா இயற்கையாக இயற்கையாக மணலால ஆனா மானுங்க.
மானா மானை
ம்
ஆண் பெண்மானா
பார்த்துருமா?
மணலான
ஆண்மானா?
மானை பாருங்க, மானை பாருங்க முதல்ல,
அனுமான.
அப்புறம் பேசிக்கலாமா?
அப்புறம் பேசுறேன். அங்க பாருங்க, கீரிப்புள்ள கீரிப்புள்ள
பெண்மானா ஃபுல்லா
கீரி புள்ள தான் ரோட்லேயே தெரியுதையா. மான் வந்து நம்மளை வரவேற்கிறக்கா நின்றுக்கிட்டு இருக்கு.
வரவே.
வீட்டில் ஏதாவது சொல்லணுமா?
இல்லை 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 இல்லை, நான் நேற்று தான் ஃபோனில் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? வர மாட்டேன்னா?
போகிறேன்.
இல்லைடா, வண்டியில் வந்து ஓப்பனாக இருக்கு. அப்புறம் வந்து ஒரு துப்பாக்கி கூட இல்லை.
துப்பாக்கி இல்லை.
துப்பாக்கி இல்லையே,
யோ, துப்பாக்கி இருக்கா இருக்கியா? பரவாயில்ல, உண்ணா அடிச்சு நம்மளை தூக்கிட்டு போகட்டும்.
எங்க தளபதியை கண்ணி கையாம விட மாட்டாங்க.
அதுக்குதான் வந்திருக்கான்.
இதுதான் வந்திருக்காங்க.
ஆ,
கரடி இருக்காண்டா, பெண் கரடி எல்லாம் அதிகமா இருக்குதான்.
முன்னாடி ஏதாவது ஜீப் வருதா பாரு.
ஹாய்.
பாய்.
என்ன ஆதேஷ், இங்க ஒரு சமையல் நிகழ்ச்சி போட்டலாமா?
ஆ போட்டுலாயா.
ஆ,
நம்ம சேனலை பார்க்குற நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் காட்டுக்குள்ளே சமைக்கிறவங்க தானே, காட்டுக்குள்ளே சமைக்கிறவங்க தானேன்ட்டு. உண்மையாலுமே காடு இதுதாங்க, இங்கே சமையல் பண்ணுங்க.
இங்கெல்லாம் அதுக்கு அலோடு கிடையாதுண்ணா.
இல்லைன்னா சமைச்சிருவீங்களா?
வேணா சப்.
பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, நெருப்பு சம்பந்தப்பட்டது, சிகரெட்ஸு எதுவுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி உணவு கூட நம்ம உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு வெளியிலே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இங்கெல்லாம் சமைக்கிறதுன்றது கஷ்டமான விஷயம்.
போன வண்டியை பார்த்துருப்பீங்க, ரெண்டு வண்டி கிட்ட பார்த்தீங்கன்னா எனர்ஜியே இல்லாமல் போகிறாங்க. காரணம் என்னன்னா, இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும். நம்ம டிராவல் டைம் நாலு மணி நேரம் சொல்லியிருக்காங்க. இவங்க காலையில் ஆறு மணிக்கே போயிருந்திருப்பாங்க. அவங்களாம் எந்திரிச்சு மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே இந்த மாதிரி காட்டுக்கு வரணும்.
காலையில போனாதாங்க எப்பயுமே காட்டை பொறுத்த வரைக்கும் மிருகங்கள் நடமாட நேரம் ஏர்லி மார்னிங், காலையில நடமாடும். அதே மாதிரி சூரியன் அஸ்தமாகுது பாத்தீங்களா, அந்த டைம்ல தான் வெளில வரணும். அந்த ரெண்டு டைம்ல போனா கண்டிப்பா பெரிய பெரிய விலங்குகளை பார்க்கலாம். ஸோ அதனாலதான் காலையிலே போவாங்க.
ஹாய்
இங்க பாத்தீங்களா கை காட்டுறா?
ஹாய்
அவனுக்கு எல்லார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட்டுங்க.
ஹாய். ஏ, அங்க பாரு யானை ஏதா யானை சாணி போட்டுருக்குன்னு சொன்னேன் நான்.
எங்க யானை சாணி போட்டிருக்க.
ஏய் யானை நிற்கிதுப்பா,
ஆ ஒன்னே ஒன்று
அப்பா, ஒன்னே ஒன்று தானே இருக்குது. அப்பா அம்மா நேரம் வந்ததுக்கு ஒரு யானை காட்டிருக்காங்கப்பா.
பார்த்துட்டியா? இங்கே பாரு ஜூம். ஐயா அதான் ஐயா நானும் சொல்ல வந்தேன்.
கோயில் யானை மாதிரி நிற்குது.
அது கரெக்டாக லால் அதான் சொல்ல வந்தேன். இப்போ நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக கோயில் யானை கொண்டாந்து கட்டி வச்சிருக்காங்க.
ஒரு வேளை கட்டி வச்சிருக்காங்களோ.
ஆ அங்கே கட்டி வச்சுக்கிறாங்களான்னு தெரியல, அதுவும் தனி யானையாகுது.
அது ஏ
ஒன்னே ஒன்று தான் இருக்குதா?
ம்
இங்கே பாருங்க, பக்கத்துலேயே பில்டிங்லாம் இருக்கு பாருங்க, தெரியுதா?
ஜேசிபி வச்சு வேலை பார்க்குறாங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கட்டடம் இருக்கு.
இங்கே நீங்கள் வண்டியில் வந்தீங்கன்னா, அதான் நம்ம இந்த கேம்பரில் வந்தாலும் கிலோமீட்டர் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே வண்டி ஓட்ட மாட்டாங்க.
சரி நிப்பாட்ட சொல்லு.
அதே மாதிரி நம்ம வண்டியில் வரும்போதே அந்த ஊர்வணிகள்லாம் பார்க்கலாம். வர வழியில் பறவைகள் அதிக அளவில் இருக்கும்னு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையாக அமை அமைஞ்சிருக்கிற மண்ணாலான நீர்கள். ஸோ இதை சுற்றி தான் வந்து யானைகள், பெரிய பெரிய மிருகங்கள் எல்லாமே தண்ணி குடிக்கும்ன்றாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல தான் இப்போ நம்மளும் நிற்கிறோம். நமக்கு ஒரே ஒரு யானையை கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க.
இங்கே பாருங்க முதல்ல.
ஏன் இந்த சைடு பாருங்களா, சீக்கிரம் பாருங்க, சீக்கிரம் சீக்கிரம். அவர் மரத்தை ஓடிக்குது.
Stop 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 stop.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருடா.
ஏ வண்டி ரிவர்ஸ் எடுக்காதப்பா.
அல்ல அவருக்கு தெரியல. கவனம் கவனம், அங்க பாருங்க, அங்க பாருடா, அங்க பாருடா.
Stop stop.
ஆ அங்க பாருடா. ஐயோ எப்பா ஒட்டிக்குதுடா சாமியா. இதான் கீயாரம் கூடான்னு சொன்னாங்களா ஐயா. அங்க பாருங்க ஐயா.
தம்பி இறங்கி உள்ள போய் செல்ஃபி எடுத்துருவேன்.
பார்த்துட்டியா?
போ
சந்தோஷமா யானை
அப்பாடா.
போ செல்ஃபி,
உடிக்கிறது.
ஏ
போ செல்ஃபி எடுத்துருவா, போ
போ போ போய்.
ஏ கீயாரி விட்றாத சார்.
போ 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 செல்ஃபி எடுத்துருவா. அவர் சொன்னார் இல்லைங்களா காட்டுக்குள்ள சமைக்கலாம் அப்படின்ட்டு, அதுக்கு விறகு கேட்டிருப்பாரு, அதுக்காக உடச்சுது.
அதுக்காக உடச்சிக்கிட்டு இருக்க.
ஆ கீயாரணும்னா தாளிச்சு விட்டுடும் நம்மள.
ஏன் தம்பி இந்த இடத்துல செல்ஃபி எடுக்கல?
ஏன்னா இது வந்து ஒரு
தாளிச்சு விட்டுருவா, அப்போ வாசனையாக தானே இருக்கும், சாப்பிட்றலாம்.
அது இல்லைண்ணா, நம்ம இதில் வந்து பார்க்கில் பார்க்கறது வந்து எல்லாம் உள்ளே இருக்கும், நம்ம வெளியில் இருந்து அழகாக பார்க்கலாம். இது நேச்சுரலாக ஒடிக்குது, தெரியுதா இல்லையா?
ஏய் நாளைக்கு பார்க்கலாம், போ போ.
என்ன மிரட்டுறியா?
என்னங்க
என்ன என்னாச்சியா?
சிறுத்தைங்க
சிறுத்தை என்ன பண்ணுச்சு?
என்ன
வழக்கம் போல அண்ணனை பார்த்தோன்னே ஆசையில் வந்துச்சு, நாளைக்கு பார்க்கலாம் வேலையா இருக்கு.
மூஞ்சி நக்க வச்சா?
கையை தான் ரெகுலராக வந்தால் தடை விடுவேன். அதே மாதிரி வந்தது உள்ளே போயிட்டு இருக்கிறேன், அப்புறம் வந்து பார்க்குறேன்.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
சென்றாயா உன் ஜோடி கிடைச்சிருச்சே.
எருமை.
அப்போ சொல்லவே இல்லை, அவர் கரெக்டாக இங்கே நிறுத்துறாருன்னா அப்புறம் அவர் கொண்டாந்து விட்டுருக்கு இந்த இடத்துல இருந்தேன்னா அப்போ போனோம்னு சொல்லிட்டு போனான்.
சிறுத்தை போர்டு போட்டிருக்கு அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக நடக்கிறாங்கன்னு.
ஒம்பது இருபதுக்கெல்லாம் இந்த வண்டியில் ஏறினாங்க. நாலு மணி நேரம் ரைடுன்னாங்க. இப்போ மணி பதினொன்று ஆகுது. கரெக்டாக கொண்டு வந்து ஒரு யானையை கட்டி போட்டு இடத்துல நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி அங்கே ஒரு யானை கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க. யானை வந்து மாற்றி மாற்றி டியூட்டி பார்க்குது. இங்கே இருக்கிற யானை நாளைக்கு அங்கே போகும், அங்கே இருக்கிற யானை இங்கே வரும். இப்போ இன்டர்வல் விட்டுருக்குறாங்க.
ஆரம்பத்துல சொன்னா வாங்க வண்டலூர் போகலாம், கேட்டா தானே அங்கேயாச்சும் ஒரு ரவுண்ட் அடித்தாலும் ஒரு நாள் ஃபுல்லாக தேவைப்படும். எல்லா மிருகத்தையும் பார்க்கலாம். இங்கே ஒரு நாலு மிருகத்தையும் மாற்றி மாற்றி பார்க்குறேன்.
டிரைவர் சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரா?
ம் இது ஓய்வு இடமா?
வணக்கம்.
இது இது ஓய்வு எடுக்கிற இடமா? அதனால் வந்து டிரைவர் வந்து சாப்பிட்றதுக்கு தண்ணி பாட்டில் அவர் ஒரு டிஃபன் எடுத்துன்னு போயிட்டாரு. போய் சாப்பிட்டுட்டு வருவார். அது முடிக்க நம்ம இங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வில்பட்டு தேசிய பூங்கா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைக்க அமைச்சிருக்க ஒரு இயற்கையான ஒரு வனப்பகுதி. வடகிழக்கு பகுதி கடலோரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் இதோட சிறப்பம்சம். இது சொல்லப்போனால் இது வந்து ஒரு இயற்கையான காடு. இந்த காட்டில் நம்ம மிருகங்கள் பார்க்கறதுன்றது நம்மளுடைய அதிர்ஷ்டம்தான். அதே மாதிரி இதுக்கான நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரம் மே மாதம் டு செப்டம்பர். இந்த வறண்ட சூழ்நிலையில் வந்தால் அங்கங்கே இவங்களே வந்து தண்ணிக்கான குளங்கள் வெட்டி வச்சுக்கிறாங்க. அதில் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த நேரத்தில் மிருகங்கள் வந்து அதிக அளவில் வெளில பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகன்றாங்க. ஸோ கரெக்டான சீசனில் வந்தால் நம்ம ரொம்ப நெருக்கமாகவே விலங்கை பார்க்கலாம்.
ஏதாவது இந்நேரம் ஒரு வீடியோ பண்ணியிருந்தாலும் பொங்கி சாப்பிட்ருக்கலாம்.
நல்லா என்ஜாய்.
இங்கே கொண்டாந்து விட்டு பொங்க வச்சுட்டீங்க.
இல்லை அடுத்தா தானே பண்ணுவோம்.
ம்
டியூட்டி ஒழுங்காக பார்க்குறாரா?
இல்லையா சங்கிலி மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்கான், கட்டி விடணுமா?
சங்கிலி தண்ணி கடியில் இருக்குங்க, பிடிச்சி நைட் சாயந்தரம் ஆனால் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
மக்களுக்கு இவர் ஓவர் பில்டப்லாம் கொடுத்துருப்பாரு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து போனதுக்கு இங்கே நான் ரொம்ப நொந்து போனேன்.
அப்படி கிடையாது. இது வந்து ஒரு
நம்ம அதிர்ஷ்டம் இருக்கணும்டா எல்லாத்துலேயுமே.
அது
அது இது வந்து நம்ம ஜூக்கு போனோன்னா எல்லாமே உள்ளே அடைச்சி வச்சுருப்பாங்க, ஈஸியாக நீ பார்த்துருவ. இது அதுவாக இருந்தால் தான் உண்டு, அது மனசு வச்சா தான் பார்க்க முடியும்.
ஸோ இந்த மாதிரி சீசன் தவறி நம்ம வந்தோம்னா நம்ம மிருகங்கள் பார்க்குறது நம்ம அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் பார்க்கலாம். இங்கே வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய யானைகள்லாம் இந்த காட்டில் இருக்குன்றாங்க, கரடிகள் இருக்குன்றாங்க. அது குறிப்பாக தேன் சாப்பிட்ற கரடிகள், மரத்தில் இருக்கிற மரத்து மேலே ஏறி தேன் சாப்பிட்ற கரடிகள் எல்லாமே இங்கே தான் இருக்குன்றாங்க. அதே மாதிரி பாம்புகள், ஊர்வனைகள் அதிக அதிக அளவில் இருக்குன்றாங்க. நம்ம வர வழியில் ஃபுல்லாக ஊர்வனைகள் பார்க்கலாம் நாங்கள். அதே மாதிரி நாங்கள் நம்மளும் பார்த்தோம், உடும்பெல்லாம் பார்த்தோம். நமக்கு லக்கு இருந்தால் பெரிய பெரிய மலைப்பாம்புகள் கூட இங்கே பார்க்கலாமா. அதே மாதிரி காட்டு பன்னிகள், சிறுத்தைகள், இது எல்லாமே இங்கே இருக்குது.
என்னை பார்த்தா பைத்தியக்காரன்னு நினச்சின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து காட்டு நாயை கூட காட்டல. நீ
பறவைகள், அதே மாதிரி விதவிதமான பெரிய பெரிய பறவைகள், அந்த பறவைகளோட சவுண்டை எல்லாமே என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நமக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளோடு நம்ம உள்ளே வரோம். உள்ளே வரும்போது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும், மியூசிக் சிஸ்டம் யூஸ் பண்ணக்கூடாது, நெருப்பு பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஸோ இந்த மாதிரி சட்டத்திட்டத்தோடு தான் இங்கே வரணும்.
ஆனால் டிரைவர் மட்டும் சோறு எடுத்துகிட்டு வரலாமா?
அவங்க பிரேக் வராங்கல்ல, அவங்க ரெகுலராக இந்த இடத்துல நமக்கு இன்டர்வல் விட்றாங்க. வேறு எந்த வேறு எந்த இடத்துலையுமே நம்மளை இறங்க அலோவ் பண்ணல. நம்மளே கூட ஒரு இடத்துல வீடியோ பண்ணலாமான்னு கேட்டோம், பேசுகிறதுக்கு அலோவ் பண்ணலை. ஸோ இந்த இடத்துல ரெஸ்டிங் பாயிண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கே நம்மளை அலோவ் பண்ணியிருக்காங்க.
மரியாதையாக அவர் கூட்டு பிடுங்க, அடி வாங்கியே சாக போறாருங்க.
அதே மாதிரி இந்த வன சரணாலயம் இங்கே உள்நாட்டு போர் நடக்கும்போது மூடி வச்சுருந்தாங்களாம். அப்போ வந்து மக்களை யாரும் உள்ள உள்ள அலோவ் பண்ணலை.
அதான் உள்நாட்டு போகிறதா, இவங்க கூட ஒரே அக்க போரா இருக்குதுண்ணா. ரொம்ப போகிறதா அங்கே வந்தாலே போர் அடிக்குது.
போர் அடிக்குது.
இந்த வனப்பகுதி ஃபுல்லாகவே நல்லா பெரிய பெரிய மரங்கள், அதாவது வயதான பெரிய மரங்கள், அது அடர்த்தியான காடுன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீர்த்தேக்கங்கள், இதெல்லாம் வந்து இயற்கையாக மழையில் மழையால் உருவான நீர்த்தேக்கங்கள்ன்றாங்க. இந்த இதை சுற்றி தான் விலங்குகள் இருக்குன்றாங்க. ஆனால் அதுக்கான டைமில் வந்தால் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். யானைகள் அதிக அளவு ஏன்னா குறிப்பிட்டிருக்கிறாங்க, அதிக அளவில் ஏசியா யானைகள் இந்த காட்டில் இருக்குன்னு. நமக்கு லக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு யானை எனக்கு டியூட்டி பார்த்துன்னு இருக்குது. அதில் ஒன்று பார்த்தோன்னா பட்டெல்லாம் போட்டு கோயில் யானை போல இருக்குது. இந்த வனத்தில் நம்ம எந்த ஒரு விலங்குக்கும் உணவு வந்து கொடுக்கக்கூடாதுன்றாங்க. முதல் நம்ம விலங்கே பார்த்தா தானே உணவு கொடுக்கறதுக்கு. நமக்கு மட்டும் ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ்லாம் கோ கோவம் புரியுது, கோவம் புரியுது சொல்லியிருக்கிறாங்க.
கோவப்படாத கோவப்படாத, கோவம் புரியுது.
அதே மாதிரி குரங்குகளால் தாக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காங்க. உணவு, ஆமாம், நம்ம உணவு வச்சிருந்தா குரங்கு வந்து நம்மளை அட்டாக் பண்ணுமா?
தாக்கப்படுவார் குரங்குகளால் தாக்கப்படவில்லை, இவர் குரலால் இப்போ நான் தாக்கப்படுகிறேன்.
<laughs>
நம்ம வந்து இப்படி இறங்கின உடனே குரங்கு வண்டியில் ஏறி எல்லாம் தேடி பார்க்குதுங்க. இப்போ குரங்கெல்லாம் நம்ம தாக்கப்படுறது எதுக்காக?
அவன் ஃபாரினரை தாக்கிட்டு இருப்பாரு.
சட்டத்துக்கு விரோதமாக நீங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வந்துக்கிறீங்களா? இன்ஸ்பெக்ஷன் அவர் தான் எங்கள் டியூட்டி பார்க்குறாரு.
ஏன்னா இவ்வளோ பெரிய காட்டுலேயும் கடைசியாக வண்டி பிரேக் ஒரு இடத்துல மட்டும் குரங்கு இருக்குன்னா பெரிய விஷயங்க.
இந்த வனப்பூங்கா எப்போ திறந்தாங்கன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஐந்தாம் ஆண்டு. அப்போ வந்து வன சரணாலயமாக இது வந்து இருந்தது.
அடுத்து மணல் நோக்கி ஒரு பயணம் போயிட்டு இருக்கு. அநேகமாக கடலுக்கு பக்கத்தில் போகிறாங்கன்னு நினைக்கிறோம், பார்க்கலாம்.
மயில் கூட்டம் ஆடிட்டு எல்லாம் டயர்ல நிக்குதுண்ணா. நம்ம ஆளுகளுக்கெல்லாம் தூக்கம் வர மாதிரி ஆயிடுத்து. இவங்களுக்காகவே ஒரு கதை சொல்லலான்னு இருக்கு இந்த நேரத்தில்.
அப்படியா? அப்படி என்ன கதை?
இல்லையா, எல்லாம் அருமையான கதை தான். வாங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு புலி குட்டி போடுது. ஒரு காட்டுக்குள்ள ஒரு புலி குட்டி போடுது.
புலிக்குட்டி.
அப்போ புலி குட்டிக்கு பால் வேணும். அப்போ புலி என்ன பண்ணுச்சு, வேட்டையாடி கண்டிப்பாக சாப்பிட்டாதான் பால் கிடைக்கும். அப்போ அந்த புலி என்ன பண்ணுச்சு, அந்த காட்டுக்குள்ளே சுற்றி வரும்போது ஒரு மான் வந்து ஒரு குட்டி போட்டுருந்தது. அப்போ அந்த மானை அந்த மானை வந்து அந்த புலி சாப்பிட்டுருது. மான் வந்து புலியை சாப்பிட்டுருது.
ஆ
நான் வந்து புளிய சாப்பிட்டுருச்சு.
நல்ல கதைடா டேய். மான் புளிய திட்டுச்சா?
புலி வந்து மானை சாப்பிட்டுருது. இப்போ யார் மேலே தப்பு சொல்ல முடியும்? புலி குட்டி போட்டிருக்கு, அதுக்கு பால் வேணும், அதனால புலி வேட்டையாடி மானை சாப்பிட்டுருது. ஆனால் இப்போ மானும் மான் குட்டிக்கு வந்து பால் வேணும். இது யார் மேலே யாரை குத்தம் சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல.
இது வந்து இயற்கை நியதிடா.
முதல்ல தப்பு தப்பு உன் மேலதான் சொல்லணும்.
இயற்கையின் நீதி.
கதையவே என்ன சொல்லுவோம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா புலி குட்டி போட்டிருக்கு, புலி குட்டிக்கு பசி எடுக்கும். அப்போ அந்த பெரிய புலி வந்து சாப்பிட்டா மட்டும்தான் குட்டிங்களுக்கு பால் தர முடியும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மானும் குட்டி போட்டிருக்கு. அந்த மானை வந்து இந்த புலி பார்க்கும்போது குட்டியா சாப்பிட்டா தாய் தனியா போயிடும், தாயை சாப்பிட்டா குட்டிங்க தனியா போகும். ஸோ இதுல யாரை சாப்பிட்றதுன்னு பார்த்து ரெண்டையும் சாப்பிட்டுருச்சு,
ரெண்டையும் சாப்பிட்டு
சாப்பிடலனா
ரெண்டையும் சாப்பிட்டுருச்சு.
இப்ப பிரச்சனை பாலுக்கு தானே பிரச்சனை.
ஆமா,
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
உனக்கு பாலுக்கு பிரச்சனை, எனக்கு ஆளுக்கு பிரச்சனை. இதெல்லாம் காமாட்சி ஹாஸ்பிட்டல்லே நிறைய இதுதான் சென்னையில கீழ்கட்டில் பக்கத்துலடா.
கீழ்கட்டில் பக்கத்துல.
கொசு கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கின்னு இருக்கார்.
நானா சிறுத்தை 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 சிறுத்தை.
வந்து பார்த்து பார்த்துட்டு கண்ணு மட்டும் தான் மூடிக்கிட்டு இருக்கு.
இல்லடா, அப்ப கூட எந்திரிக்க மாட்டேன்றே.
அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
சாங் பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம் போக மூணாயிரம் வாங்குறதுக்காக நின்றுருக்கேன்.
டிப்ஸ் கேட்குறாரு அவர்.
ஆ ஏங்க கூட்டு போய் விரல் விட்டு என்ற அளவுக்கு மிருகத்தையும் பறவையை காட்டிட்டு எங்கே
சரி.
உண்மையாக ஒரு நேச்சுரலை என்ஜாய் பண்ணி அழகாக வந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு சஃபாரி போகிறதுக்கு ஒரு ஏற்ற இடம். நமக்கு லக்கு இருந்தால் தான் அனிமல்ஸை பார்க்க முடியும். நம்ம டைமில் எதுவும் பார்க்க முடியல, ஒரு சிலதை தான் பார்க்குற பார்க்குற மாதிரி இருந்தது. பட் ஆனால் ஒரு நேச்சுரல் என்ஜாய் அதான் நேச்சுரல் என்ஜாய் பண்ணுறது பெஸ்ட்டு பிளேஸ்.
யானைலாம் பார்த்தோம் இல்லையா?
தேபரிசு தெரியுமா? ஐயோ அப்பா,
விரல் விட்டு என்னலாங்க என்னென்ன பார்த்தோம்.
இல்லை, வண்டியில் வந்து கம்பியே இல்லாமல் நம்மளை கூட்டு போனாங்க பாருங்க, சுற்றி பாதுகாப்பே இல்லை.
நம்ம அப்பயே கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்கணும். இன்னும் ஒன்று, வண்டி ஓட்டுநர் நமக்கு சேஃப்டிக்காக ஏதாவது கொண்டு வரணும், ஒரு ரைஃபிள்னா கொண்டு வரணும்.
அவருக்கு சேஃப்டி சோறு கொண்டு வந்தாரு.
எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த அளவு அவங்க டெய்லி பழகி போயிருக்காங்க பொழுது. நம்ம புதுசாக வரவங்க ஒரு எதிர்பார்ப்பாக உள்ளே போவோம், அந்த எதிர்பார்ப்பை ஃபுல் பண்ணுற ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு இந்த இடம் இல்லை.
சுதந்திரமாக சுற்றுற மிருகம் பார்த்தீங்கன்னா மானும் மயிலும் மட்டும்தாங்க சுதந்திரமாக சுற்றுது. அதே போல் ஊர்வனங்களை பார்த்தீங்கன்னா நம்ம உடும்பு உடும்பு கீரி இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டு. ஏன்னா இன்னும் சொல்ல போனோம்னு வைங்க இல்லையா, அவ்வளோ பெரிய சிட்டியில் கேலே சிட்டிலேயே போய் பார்த்தோம்னா நடக்கிற இடம்லாம் உடும்பு போச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய காடு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுங்களா இவ்வளோ பெரிய காட்டில் ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு உடும்பு தான் பார்த்தேன்னா பார்த்தேன்.
ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு.
அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கு. ஸோ ஆனால் வந்தோம்னா இயற்கையான காற்றை நம்ம சுவாசிக்கலாம். ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு வந்து ஒரு ஃபீல் இருக்குது.
இந்த தடவை நாங்கள் ஏமாந்துட்டோம், ஆனால் நீங்கள் ஏமாறல. ஏன்னா நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் ஏமாறாத வீடியோ எடுத்து வச்சிட்டோம்.
நாங்கள் இன்னைக்கு உங்கள்கிட்ட இருந்து கிளம்புறோம். ஆனால் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னா அடுத்து நாளைக்கு நம்மளுடைய ஒரு அற்புதமான சமையல் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி. அந்த பேஜையுமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.